வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்பிலும் நாங்கள் இலங்கை படம் குறித்தல் தொடர்பான பயிற்சிகளை பெறுவோம். அதாவது இது வந்த வகுப்பு வந்து காப்போத்தா சாதாரண தர மாணவர்களுக்கான கட்டாய வினா பகுதி, அதாவது பகுதி 2ல தரப்படுகிற இலங்கை படம் சம்பந்தமாக, அதாவது தரம் அந்த 12 இடங்கள் இங்க வந்து தரப்படும் கட்டாய வினாவில. அப்ப அதற்குரிய பயிற்சிகளாகத்தான் நான் இந்த இலங்கை படம் குறித்தல் என்ற விடயத்துல வந்து இதுல 12 இடங்கள் போட்டிருக்கிறேன். நேற்றைய வகுப்பிலையும் அந்த இலங்கை படம் குறித்தல் 12 இடங்கள், அதே போல நேற்றைய வகுப்பில புராதன நீர்ப்பாசன முறையில குளங்கள், என்னென்ன குளங்கள் எந்தெந்த நதிகளுக்கு கிட்ட இருக்குன்னு சொல்லி நேற்றைய வகுப்புல பார்த்த நாங்கள். அத்துடன் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள். வாங்கள் வீடியோக்குள்ள போவோம். அப்ப இதுல பாருங்க, இலங்கை படத்தில் தரப்பட்டுள்ள இலக்கங்களுக்கு பொருத்தமான சரியான இடங்கள் அருகே தரப்பட்டுள்ளது. அப்ப இதுல வந்து பயிற்சி 7 இன்றைக்கு செய்கிறது. நேற்றைய வகுப்புல பயிற்சி 6 இலங்கை படம் பார்த்து நாங்கள். இன்றைக்கு பயிற்சி 7ல வந்து இலங்கை படத்துல 12 இடங்கள் தந்திருக்கிறேன். அதுவும் வந்து இதுல இலக்கங்கள் குறித்திருக்கிறேன். அதாவது இலக்கம் 84, 81 எல்லாம் இருக்கு. இப்ப இலக்கம் தொடங்குறது வந்து 73ல தொடங்குகிறது. 73ல இருந்து 12 இடங்கள் தந்திருக்கிறேன் 83 வரை. ஒவ்வொரு இலக்கத்துக்கும் நேர சரியான இடங்கள் இதுல குறிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது இலக்கம் 73 பார்ப்போம். இந்த இலங்கை படத்துல நதிகள் தந்திருக்கிறோம். இந்த நீங்கள் எந்தெந்த நதிக்கு கிட்ட என்னென்ன இடம் அமைந்திருக்கின்றதை நீங்க ஞாபகத்துல வச்சிருந்தா சரி. அதற்கு நீங்கள் நதிகள் முதல் எங்கெங்க இருக்கிறது அந்த நதிகளுடைய அமைவிடங்கள் சரியா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்ப மல்வத்து ஓயா என்று சொன்னா இப்ப இது ஒரு மல்வத்து ஓயா, அதே மாதிரி இது வந்து மகாவலி கங்கை. அப்படி நதிகளை உடனே இனம் காணக்கூடியதா இருக்க வேணும். நதிகள் தெரிந்தால் இந்த இடங்களை குறிப்பது மிகவும் இலகுவாக இருக்கும், எந்த இடமா இருந்தாலும் என்ன. இப்ப இலக்கம் 73 கொழும்பு. இப்ப நாங்கள் இங்க பார்த்தோம்னு சொன்னா இதுல 73 போடப்பட்டிருக்கு, அம்புக்குறியால ஒரு கருப்பு புள்ளி இடப்பட்டிருக்கு. இதுதான் கொழும்பு. அப்ப இது எந்த நதிக்கு கிட்ட இருக்குன்னு சொன்னால் இது களனி கங்கை. அப்ப இது வந்து களனி கங்கையை குறிக்கிறது. களனி கங்கைக்கு அருகிலே இதுல வந்து 73 கொழும்பு என்ற இடம் அமைந்திருக்கின்றது. 74 வந்து பதிராஜ வெல. 74 எங்கேன்றதை பார்க்க வேணும். அதாவது இங்கே இருக்குது பதிராஜ வெல. அப்ப இது முதல் பார்க்கணும் நாங்க, இது என்ன நதி என்று. இது நில்வளகங்கை, இது வளவகங்கை, இது கிருந்தி ஓயா, இங்கால மாணிக்க கங்கை. அப்ப இந்த கிருந்தி ஓயாவுக்கு மேற்கு கரையில தான் இந்த பதிராஜ வெல என்ற இடம் அமைந்திருக்கின்றது. அதாவது இது கிருந்தி ஓயா என்ற நதி, இதனுடைய மேற்கு கரையில, அதாவது அடிப்பகுதியில வந்து இந்த பதிராஜ வெல என்ற இடம் அமைந்திருக்கின்றது.
75 திசாவாவி. அப்ப இதை பார்க்கணும் முதல். இது என்ன நதி என்று பார்க்கணும். இது வந்து மல்வத்து ஓயா இந்த நதி. அப்ப இது வந்து மன்னார், இது வந்து மல்வத்து ஓயா. அதற்கு பக்கத்துல அதனுடைய கீழ்ப்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இதுல கருப்பால நிறந்துட்டப்பட்டிருக்கு. இது ஒரு குளம், அதால கருப்பால போடப்பட்டிருக்கு. திஸ்ஸவாவி, அதாவது 75 வந்து திஸ்ஸவாவியை குறிக்கின்றது. இது ஒரு குளம், தேவநம்பிய தீசனால கட்டப்பட்டது. அதே போல 76 நாங்க எடுத்தோம்னு சொன்னால் மினிகால் கந்த, அதாவது 76 என்ற இடம் மினிகால் கந்த. அப்ப நாங்க பார்க்கணும் இது எந்த நதி என்று சொல்லி. அப்ப இது கிரிந்தியோயா, இது மாணிக்க கங்கை, இது கும்புக்கனோயா. அப்ப 76 கும்புக்கனோயா, அதனுடைய மேற்கு கரையில அடியில இதுல மினிகால் கந்த என்ற இடம் அமைந்திருக்கின்றது. இது கும்புக்கனோயா நதிக்கு பக்கத்துல. அப்ப நீங்க எந்த நதிக்கு பக்கத்துல இது அமைந்திருக்கின்றதா படித்தால் மிக இலகுவாக இலங்கை படம் குறித்தல் இலகுவாக இருக்கும். அடுத்தது 77 ஜம்புகோளப்பட்டினம் இங்கே இருக்கு. ஜம்புகோளப்பட்டினம் 77. இது ஒரு புராதன துறைமுகம் வந்து, அதாவது நாங்கள் இங்க வந்து இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலான் இது அமைந்திருக்கிறது. இதுல கருப்பாக ஒரு நிறம் தீட்டப்பட்டிருக்க ஒரு புள்ளி, இதுதான் அதாவது ஜம்புகோளப்பட்டினம். அதாவது இது பழைய பெயர் ஜம்புகோளப்பட்டினம். இப்ப நாங்க காங்கேசன்துறைன்னு சொல்லி அழைக்கிறது. அப்ப 77 காங்கேசன்துறை, அதனுடைய பழைய பெயர் வந்து ஜம்புகோளப்பட்டினம். 78 மகாவாலுகாம. 78 நாங்க பார்க்கணும் எங்கே இருக்கண்டு, இவ்விடத்துல இருக்கிறது. அதாவது நில்வள கங்கைக்கு முன்னுக்கு இதுல இருந்திருக்கு. இது வந்து யானோயா, இன்கங்கை, இது வந்து இன்கங்கை. இன்கங்கைக்கும் நில்வள கங்கைக்கும் இடையில தான் இந்த மகாவாலுகாம என்ற ஒரு இடம் அமைந்திருக்கின்றது. அப்ப இதுல பக்கத்துல இருக்கிறது நில்வள கங்கை. அப்ப அதுக்கு முன்னுக்கு, அதாவது மேற்கு கரையில அடிப்பகுதியில இருக்கு மகாவாலுகாம. 79 வந்து கித்துல்கல, கித்துல்கல 79. அப்ப இதை நாங்க பார்க்கணும். இது வந்து எந்த நதிக்கு கிட்டே இருக்கு. இஞ்சால மகாவலி கங்கை இருக்குது. இந்த உயரமான பகுதி மகாவலி கங்கை என்று இந்த உயரமான உயர்நில பிரதேசம், அதுக்கு பக்கத்திலே அதே நேரம் இஞ்சால களனி கங்கை இருக்கு. அப்ப இந்த மகாவலி கங்கைக்கும் இது களனி கங்கை, இது மகாவலி கங்கை, இந்த ரெண்டுக்கு நடுவே இருக்கிறது இந்த கித்துல்கல. அதே போல இலக்கம் 80 நாங்க பார்ப்போம். இலக்கம் 80 சேனநாயக்க சமுத்திரம். அப்ப இது எந்த நதியில அமைந்திருக்கின்றது? இது இந்த நதிக்கு பேர் கல்லோயா, கல்லோயா என்று சொல்லி சொல்றோம். அப்ப இந்த கல்லோயாவில தான் இந்த கருப்பால நிறந்துட்டப்பட்டிருக்கு இந்த சமுத்திரம், சேனநாயக்க சமுத்திரம் என்றது அமைந்திருக்கின்றது. அடுத்தது 81 பொம்பரிப்பு. இங்க நாங்க பார்க்கிறோம். அதாவது வந்து இது மல்வத்தோயா, இது கலா ஓயா. அப்ப கலா ஓயானுடைய மேற்பகுதி அது பொம்பரிப்புன்னு சொல்லி இலங்கையினுடைய வரலாற்றுக்கு முற்பட்ட கால இடங்கள், இலங்கையினுடைய வரலாற்றுக்கு முற்பட்ட கால இடங்கள்ல இந்த பொம்பரிப்பு, பூநகரி, இரணமடு ரெண்டெல்லாம் இருக்கு. அப்ப இதுல இந்த 81 பொம்பரிப்பு, அதாவது கலா ஓயா மேற்பரப்பில காணப்படுகிறது இந்த பொம்பரிப்பண்ட இடம். அதே போல 82 குருநாகல். அப்ப இதுல நாங்கள் 82 பார்த்தோம்னா இங்க குருநாகல் இது என்ன நதி என்றதை பார்க்க வேணும். முதலாவது இது தெதுரு ஓயா. தெதுரு ஓயாவுக்கு கிட்ட இருக்கிறது இந்த குருநாகல். அதாவது இந்த தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள்ல இந்த குருநாகலும் ஒன்று. அதாவது தம்பதனிய யாப்பகூவ குருநாகல் என்ற இடம், கம்பளை கோட்டை. அப்ப இதுல குருநாகல் என்ற ஒரு ராசதானி இது. அப்ப இது நாங்கள் 82 என்ற இலக்கம். அப்ப இந்த நதியை நாங்க பார்த்தோம்னு சொன்னா இது தெதுரு ஓயா. தெதுரு ஓயாக்கு பக்கத்துல இருக்கிறது இந்த குருநாகல். அதே போல 83 பிம்பதித்த, பிம்பதித்த என்ற இடம். அதாவது வந்து நாங்கள் இதுல ஏற்கனவே சொன்னான், இது வந்து ஜின்கங்கை, இது நில்வள கங்கை. இப்ப ஜின்கங்கைக்கு முன்னுக்கும் அதே நேரம் இங்கே இது களுகங்கை, இது மேல களனிகங்கை, இது கொழும்பு, இது களனிகங்கை, இது களுகங்கை, அதற்கு கீழே அதாவது ஜின்கங்கைக்கு மேலே. அப்ப களுகங்கைக்கும் ஜின்கங்கைக்கும் இடையில இந்த பிம்பதித்த என்ற ஒரு இடம் அமைந்திருக்கின்றது. அப்ப இவ்வாறு இந்த இலங்கை படங்கள்ல வந்து இவ்வாறான இடங்களை 12 இடங்களை தந்து பரீட்சைக்கு குறிக்க சொல்லி கேட்கிற போது இப்படியான இடங்கள் கடந்த கால பரீட்சை பேப்பர்ல வந்திருக்கின்றது. அப்ப அதற்காக நான் இந்த இடங்களை வந்து ஒரு பயிற்சியாக செய்திருக்கிறேன். நீங்கள் இதுல முழுமையாக பயிற்சி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவர்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. ஆனபடியால தொடர்ந்தும் என்னுடைய இந்த சேனல் வளர்வதற்கு மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். நன்றி.